வணக்கம் நேயர்களே. பொதுவாக ராசி பலன் என்பது சந்திரனை அடிப்படையாக கொண்டது. சந்திரன் எந்தெந்த ராசி கட்டத்திலே செல்கிறதோ அதை கொண்டு கோச்சாரம் என்ற அடிப்படையிலே தான் ராசி பலன்கள் என்ற பொது பலன்கள் கொடுக்கப்படும். அந்த வரிசையிலே இந்த வாரத்தின் ராசி பலனை நாம் காண்போம். முதலாவதாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், தேவையான பண வரவு உண்டு. சிலருக்கு வீண் செலவும் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்யோன்யம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த புனித தலங்களுக்கு சென்று வருவீர்கள். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு பணியின் காரணமாக தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உறவினர்கள் வருகிறார், வீட்டிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அலுவலகத்திலே உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரமும் அதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும். பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ இந்த வாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்லும் அல்லது வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்திலே வேலை கிடைக்கும். வியாபாரத்திலே கடையை விரிவுபடுவதற்கான பாடுபடுவீர்கள். அதற்கான உழைப்பின் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்பட்டு நீங்கும். விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருப்பதனாலே உற்சாகம் இருப்பதாக இந்த வாரம் இருக்கும். குடும்ப நிர்வாகத்தில் இருக்கும் பெண்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை சாதகமாகத்தான் இருக்கும். நிர்வாகத்தினரிடமிருந்து எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 19. நீங்கள் இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய பெருமான். இவரை வழிபட வழிபட உங்கள் வாழ்விலே முன்னேற்றம் உண்டாகும் என்பது திண்ணம். வாழ்க வளத்துடன். ரிஷபம் ராசி நேயர்களே, பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு. அரசாங்கத்திலே உயர் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு அறிமுகம், அவரால் ஆதாயம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் இவை கிடைக்கக்கூடிய வாரம் இது. தாய் தந்தை வழியிலே எதிர்பாராத பொருள் சேர்க்கை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகளிலே முன்னேற்றமான திருப்பம் ஏற்படும். சகோதரர்களிடமிருந்து எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு, அதற்கான முஸ்தீப்புகள் இந்த வாரம் நடக்கும். அலுவலகத்திலே உற்சாகமான சூழ்நிலையை காணப்படும். சக ஊழியர்கள் உங்களுடன் ஃப்ரெண்ட்லியாக அனுசரணையாக இருப்பார்கள். உங்களுக்கு ஆலோசனை உங்கள் நிர்வாகம் கரெக்டாக எடுத்துக்கொண்டு அதனால் பாராட்டுகளையும் கொடுக்கும். எதிர்பாராத சலுகைகளும் அதனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு.
வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு விற்பனையும் லாபமும் திருப்திகரமாக இருக்கும். பங்குதாரர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு உதவி செய்வார்கள். வாடிக்கையாளருடன் ஏற்பட்டிருந்த சில சில பிரச்சனைகள் நீங்கும். பற்று வரவு சுமூகமாக இருக்கக்கூடிய வாரம் இது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்திலே செலவு அதிகரிக்கும். என்றாலும் தேவையான பணம் இருப்பதனாலே ஒரு மகிழ்ச்சியுடன் இதை சமாளித்து விடுவீர்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக அமையக்கூடிய வாரம் இந்த வாரம். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 6, 9. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இவரை வழிபட வழிபட உங்கள் வாழ்வு நிலையாக வளமாக இருக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மிதுனம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கி குதூகலம் குடிகொள்ளும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் எண்ணப்படி நடந்து கொள்வார்கள். தாயின் தேவை அறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அதனால் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாகத்தான் இருப்பதனால் சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சகோதரர்களால் தேவையற்ற பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். வழக்குகளிலே வழக்கறிஞரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. வெளியூர் பயணம் முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் இல்லை வேலைக்கு விண்ணப்பிப்பு செய்திருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்திலிருந்து வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது. வேலையில் இருப்பவர்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய நிர்வாகத்தினரால் பாராட்டும் பெறப்படுவீர்கள். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் நிம்மதியாக இந்த வாரம் நடக்கும் வியாபாரம். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் கிடைக்கும். பங்குதாரர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும். உறவினர் வருகை உற்சாகம் தருவதாக இந்த வாரம் அமையும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமை குறையும். சில சலுகைகளும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 3, 5. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாத பெருமான். இவரை வழிபட வழிபட நன்மை உண்டாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கடகம் ராசி நேயர்களே, பண வரவு போதுமான அளவு இருக்கும். செலவுகளும் அளவாகத்தான் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிரமமான நேரங்களில் நண்பர்கள் உதவி செய்வார்கள். பழைய கடன்கள் தந்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளை பேச்சுவார்த்தைகள் மூலம் சுமூகமாக முடித்து விடுவீர்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு சுமூகமாக நீங்கிவிடும். வெளிநாட்டிலே இருக்கும் பிள்ளைகள் பொருள் சேர்க்கையில் உண்டாகும் வாய்ப்பை கொடுப்பார்கள். அலுவலகத்தில் செல்வும் பணியாளர்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதனால் நன்மையும் இந்த வாரம் கிடைக்கும். பணியின் காரணமாக சிலருக்கு தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு பங்குதாரர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி இணக்கமான சூழ்நிலை உண்டாகக்கூடிய காலம் இது. விற்பனையும் லாபம் எதிர்பார்த்ததைப் போலவே இருக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பும் நன்றாகத்தான் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு திருப்திகரமான வாரமாக இந்த வாரம் அமையும். கணவரின் அன்பும் ஆதரவும் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய வாரம் இது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சற்று சோர்வு ஏற்படக்கூடிய வாரம். அதனால் அசதி உண்டு. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 2, 6. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் அபிராமி அம்பிகை. அம்பிகை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம் என்ற கூற்றின்படி அவளை வழிபட வாழ்வில் நன்மை உண்டாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். சிம்மம் ராசி நேயர்களே, பொருளாதார வசதி நல்லபடியாகத்தான் இருக்கிறது. கூடுதல் செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களால் அதை சமாளித்து விட முடியும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் இந்த வாரத்தை நடத்துவீர்கள். குடும்பத்திலே முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது பொறுமை அவசியம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். உடல் நலனிலே கொஞ்சம் கவனம் தேவை. தந்தை வழி உறவினராலும் சகோதரர்களாலும் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சற்றே எச்சரிக்கை வேண்டும். அரசாங்க வழியிலே வீண் செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதனாலே அரசாங்க தொடர்புடையவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய வாரம் இது. தந்தையிடம் எதிர்பார்த்த காரியம் முடிவதிலே ஒரு தடை தாமதம் ஏற்படக்கூடும். அலுவலகத்திலே பணி சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற சலுகைகளும் ஊதிய உயர்வோ கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் உற்சாகமாக செயல்படுவீர்கள். சக ஊழியர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்திலே கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே தகுந்த எச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்வது அவசியம். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போல காணப்படும். பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரும் வாரம் இது. உறவினர்கள் வருகையினாலே குடும்பத்திலே உற்சாகம் ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 7, 9. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். இவரை வழிபட வாழ்வில் சுபிக்ஷம் உண்டாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
கன்னிராசி நேயர்களே, பண வரவு திருப்திகரமாக இருக்கும். வீண் செலவு எதுவும் ஏற்படாது. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் சாத்தியம் உள்ளது. சகோதர வழியிலே இருந்து வந்த கருத்து வேறுபாடு, கசப்பு உணர்வு மாறி சுமூகமான உறவு ஏற்படக்கூடிய காலம் இது. உங்கள் முயற்சிகள் வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் தேவையான உதவியுடன் நல்லபடியாக முடியும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. சகோதரர்களாலே எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். தாயாரின் உடல்நிலையிலே கவனம் தேவை. அலுவலகத்திலே கடுமையாக உழைத்தாலும் நல்ல பேர் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. அலுவலக பணியிலே கூடுதல் கவனம் தேவை. உங்கள் பணிகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் இருப்பது உங்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுகாலமாக இருக்கும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வாரம் இது. பழைய கடன்கள் தீரும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஆனால் பணியாளர்கள் செலவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. சக வியாபாரிகளும் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். குடும்ப நிர்வாகத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமமான வாரம் என்றே சொல்ல வேண்டும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்கள் வழக்கமான பணிகளிலே மட்டும் கவனம் செலுத்தவும். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் 3, 7. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. வாழ்க வளத்துடன். துலாம் ராசி நேயர்களே, குடும்பத்திலே கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து கொண்டு நடத்துவது வாழ்க்கையில் நல்லது. உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. வாரம் பணவரவை பொறுத்தவரை பிரச்சனை எதுவும் இல்லாத வாரமாக அமையும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். பிள்ளைகளின் தேவைகள் நிறைவேற்றுவதிலே சற்று அலைச்சல் ஏற்படும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும் என்பதனாலும் பேசும்போது கொஞ்சம் பொறுமை அவசியம். அரசாங்க காரியங்களிலே இழுபறியாக முடியும் என்பதனாலே இதை தள்ளி வைப்பது இந்த வாரம் நல்லது. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு சக பணியாளர்களும் ஆதரவு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாரம். மேல் அதிகாரிகளை அணுகும்போது அதிகப்படியான பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் உண்டு உங்களுக்கு. இந்த வாரத்தின் பிற்பகுதியிலே எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்கள் பங்குதாரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவு உண்டாகக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைகிறது. அதனை சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பற்று வரவு விஷயத்திலே கவனமாக இருப்பதும் நல்லது. சக வியாபாரிகளும் சிறு சிறு இடையூறுகள் ஏற்படக்கூடிய காரணமும் அதனால் பாதிப்பு இல்லாமல் இருப்பதும் ஒரு ஆதரவாக இருக்கும்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுமை பொறுமை என்ற ஒரு தாரக மந்திரத்துடன் இந்த வாரத்தை நடத்துவது முக்கியமாக விஷயமாக இருக்கிறது. கணவரின் ஆதரவு மகிழ்ச்சியை தரவும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். ஆனாலும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் 6, 9. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இவரை வழிபட வினை நீங்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். விருச்சிகம் ராசி நேயர்களே, குடும்பத்திலே மகிழ்ச்சி நிம்மதி நிறைந்திருக்கும். எதிர்பார்த்த செலவுகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பாராத செலவுகளும் இந்த வாரம் வந்து சேரும். அதை எல்லாத்தையும் சமாளிக்கும் அளவிற்கு பண வரவு இருக்கும். வார பிற்பகுதியிலே உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி ஆதாயத்தையும் தருவதாக இருக்கும். திருமணத்துக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் இந்த வாரம். சிலருக்கு தெய்வீக பணிகளில் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். பயணங்களால் ஆதாயமும் உண்டு. வழக்குகளில் பொறுமை அவசியம். பிள்ளைகள் வழியிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அலுவலகத்திலே உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். சில நேரங்களிலே அதிகாரிகள் கண்டிப்பு காட்டினாலும் ஆதரவாக இருப்பார்கள் என்ற எண்ணத்தை புரிந்து கொள்ளுங்கள். வியாபாரத்திலே இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு விற்பனை அதிகரிக்க கூடுதலாக உழைக்க வேண்டிய காலம் இந்த வாரம். பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்பட்டு அதனால் எச்சரிக்கையாக, கூடுதல் எச்சரிக்கையாக இந்த வாரம் இருக்க வேண்டியிருக்கிறது. குடும்ப நிர்வாகத்திலே இருக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் வாரம் இது. கணவரின் அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். அலுவலகத்தில் செல்லும் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 7, 9. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவர். இவரை வழிபட வழிபட வாழ்க்கை வளமாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். தனுசு ராசி நேயர்களே, பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வீண் செலவுகளும் ஏற்படுவதற்கில்லை. நண்பர்களின் சந்திப்பு ஆதாயம் தருவதாக இருக்கும். தந்தை வழி உறவினர்களாலே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதனாலே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தந்தையுடன் இருந்த வீண் மனஸ்தாபம் அது ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூகமாகிவிடும்.
இந்த வாரம் அலுவலகத்திலே பணி சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவும் உற்சாகமும் தருவதாக அமைவதனாலும் சக ஊழியர்கள் விஷயத்திலே தலையிடாமல் இருப்பதனாலும் இந்த வாரம் நல்ல வாரமாக உங்களுக்கு அமைந்துவிடும். வியாபாரத்திலே இருக்கும் வியாபார அன்பர்கள் வழக்கம் போல வியாபாரம் நடக்கும். சக வியாபாரிகளுடன் ஏற்பட்ட பிரச்சனையை நீங்கி சுமூகமாக உறவு ஏற்படும். பங்குதாரர்கள் அனுகூலம் உண்டாகும். பணியாளர்களுக்கு சில செலவுகள் ஏற்பட செய்ய வேண்டிய நேரம் இந்த வாரம் அமையும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரம் முற்பகுதியிலே மனதிலே சிறு சிறு சனலம் ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சக பணியாளர்களால் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய காலம். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரும் எண் 3, 5. வழிபட வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. வழிபட வாழ்விலே வளமுண்டாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மகரம் ராசி நேயர்களே, பல வகைகளிலும் அனுகூலமான வாரமாக இந்த வாரம் இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணை உறவி வழியிலே எதிர்பாராத பொருள்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மட்டும் ஒரு தடவைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகத்தான் முடியும். அலுவலகத்திலே பணியின் காரணமாக உங்களுக்கு சோர்வும் அசதியும் உண்டாகக்கூடிய காலம் இது. உங்கள் பணிகளை மற்றவர்களிடம் இருந்து ஒப்படைக்காமல் நீங்களே செய்வது இந்த வாரத்திலே ரொம்ப நல்லது. சக ஊழியர்கள் அனுசரணையாகத்தான் இருப்பார்கள். அதிகாரிகளை அணுகும்போது பொறுமை அவசியம். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்கள் வழக்கமான ஒரு வியாபார நிலையை காணப்படுகிறது. வியாபாரத்தை விரிவுபடுத்த அல்லது வேறு இடத்துக்கு மாற்றும் முயற்சி சற்று இழுபறியாக இருக்கும் என்பதால் பொறுமை அவசியம். பணியாளர்கள் ஒத்துழைப்பு நன்றாகத்தான் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு நிம்மதியான வாரம் இது. வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்திலே பணிகளை பொறுப்பாக செய்து ஒரு நல்ல பெயரை வாங்கிவிடுவீர்கள். சக ஊழியர்களுடைய விஷயங்களிலே வீணாக தலையிட வேண்டாம் என்ற எச்சரிக்கை இந்த வாரம் உங்களுக்கு இருக்கட்டும். இந்த வாரம் அதிர்ஷ்டம் தரும் எண் 5, 8. இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கை அம்மன். வழிபட வழிபட வாழ்விலே முன்னேற்றம் உண்டாகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
கும்பம் ராசி நேயர்களே, குடும்பத்தில் உற்சாகம் மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. பணவாரவுக்கு குறைவிருக்காது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழியிலும் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு எதிர்பாராத பொருள் வரவும் வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. சிலருக்கு குடும்பத்துடன் ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உண்டு. நீண்ட நாட்களாக விடுபட்டிருந்த குலதெய்வ வழிபாடு இந்த வாரம் செய்து முடிப்பதற்கான ஒரு காலம் கனிந்து வருகிறது. அலுவலகத்திலே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. சக ஊழியர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். சிலருக்கு பணியிடத்திலே மாற்றம் ஏற்படக்கூடும். அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள். வியாபாரத்திலே புதிய முயற்சி எதுவும் இப்போது வேண்டாம். விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே காணப்படும். பணியாளர்களின் ஒத்துழைப்பும் நன்றாகத்தான் இருக்கும். சக வியாபாரிகளால் ஆதரவு உண்டாகும். ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்திலே பொறுமை அவசியமாக இருக்கிறது. அதனால் செலவுகள் அதிகரிக்கும் போது கையிருப்பு கரையும் என்ற ஒரு மனக்கவலை இந்த வாரம் உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் அமையும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்டம் தரும் எண் 7, 9. இந்த வாரத்தின் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். வாழ்க வளத்துடன். மீனம் ராசி நேயர்களே, வருமானத்திற்கு குறைவில்லாத வாரம் இது. உறவினர்களால் அவர்களின் வருகையினாலும் வீட்டிலே சுப நிகழ்ச்சியில் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியிலே பெருமைப்படும் செய்தி ஒன்று உங்களை வந்து சேரும். சகோதரர்களால் அனுகூலமான ஒரு வாரமாகவும் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமையும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முடிந்தவரை இரவு நேர பயணங்கள் தவிர்ப்பது இந்த வாரம் நல்லது. வேலைக்கு விண்ணப்பித்திருக்கும் விண்ணப்பதாரர்களுக்கு வேலையில் ஒரு நல்ல பணியில் அமர்வதற்கான வாய்ப்பு உண்டு. சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். அலுவலக நிர்வாகத்தினரின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு விற்பனை வழக்கம் போலவே காணப்படும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாகத்தான் இருக்கும். சக வியாபாரிகளால் அனுகூலம் உண்டாகும். பங்குதாரர்களின் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் இருப்பதனாலே சிரமம் ஏதும் இருக்காது.
வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை குறையும். இந்த வாரம் எதிர்பார்த்த ஒரு லாபகரமான வாரமாக அமையும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 5 7. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாத பெருமான். இவரை வழிபட வழிபட சங்கடம் விலகும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.